கர்மாவின் பன்னெண்டு சட்ட திட்டங்கள். ஒன்று, the great லா. நாம் விதைத்த விதையை நாமே அறுவடை செய்கிறோம். நீங்கள் நல்ல விதைகளை விதைத்தால் நல்ல பழங்களை அறுவடை செய்வீர்கள். நீங்கள் விஷத்தன்மை உள்ள விதைகளை விதைத்தால் விஷக்காய்களையும் பழங்களையும் அறுவடை செய்வீர்கள். இரண்டு, லா ஆஃப் கிரியேஷன். நாம் அமைதியாக இருந்தால் எல்லாம் மாறும் என்று நினைத்தால் எதுவும் மாறாது. நம் அறிவை சரியாக பயன்படுத்தி நாம் செயல்படுத்த வேண்டும். நல்ல விஷயங்கள் உங்களிடம் எது உள்ளதோ அதை மற்றவருக்கு பயன்படுமாறு செயல்படுத்தவும். உதாரணத்திற்கு உங்களுக்கு எழுத்தாற்றல், சொல்லாற்றல், மருத்துவம் இன்னும் பல திறமைகள் இருந்தால் அதை மற்றவருக்கு சொல்லித் தாருங்கள். அவர்களுக்கு அதை கொண்டு உதவி செய்யுங்கள். இதை நீங்கள் செய்வதால் அதை உங்களிடம் கற்றுக்கொண்டவர் அதில் மேலும் பல விஷயங்களை கற்று தேர்ந்து அதில் சாதனை செய்யலாம். அதனால் இந்த சமூகத்தில் பெரிய மாற்றம் நிகழலாம். அப்பொழுது நீங்கள் ஒரு பெரிய குருவாக மதிக்கப்படுவீர்கள். இதுபோல உங்கள் வாழ்வை அழகாக்குங்கள். மூன்று, லா ஆஃப் ஹியூமானிட்டி. உங்களை நீங்களே முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அதாவது உங்கள் குறைகளை மற்றவர் மேல் சொல்லாமல் உங்கள் தவறுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். வெற்றியாளர்கள் அனைவரும் மற்றவரை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள், தைரியமானவர்கள். இந்த சமுதாயம் அவர்களை பற்றி நிறைய குறைகள் சொல்லும். ஆனால் அவர்கள் மிகவும் பணிவுடன் இருப்பார்கள். நீங்கள் செய்த தவறை மற்றவர் மேல் பழி போடாதீர்கள். நீங்கள் எதை தவிர்க்கிறீர்களோ அதைத்தான் திரும்ப உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் ஒருவரை எதிரியாக பார்த்தீர்கள் என்றால் அவரைத்தான் உங்களிடம் அதிகப்படியாக காண்பிக்கும். நீங்கள் உங்கள் ஏழ்மை நிலை வேண்டாம் என்று நினைத்தால் அதை தான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தரும். எனவே எந்த சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். வளமான வாழ்க்கை வேண்டும் என்று நினையுங்கள். செல்வங்கள் அதிகமாக வருவது போன்று உணருங்கள். அது கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை தரும். நான்கு, த லா ஆஃப் குரோத். நம் தவறுகளை உணர்ந்து தன்னைத்தானே முதலில் சரி செய்து கொள்ள வேண்டும். சுற்றி உள்ளவர்கள் வளர வேண்டும், மெச்சூர்ட் ஆக வேண்டும் என்று எண்ணாமல் வளர்ச்சிக்கான முதல் அடியை நாம் எடுத்து வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த செயலை சார்ந்த நபர்கள் நம்முடன் சேர்ந்து வளர்ச்சியை நோக்கி பயணிப்பார்கள். நம் சமுதாயமும் வளரும். நமது தனித்துவமான மாற்றத்தையும் வளர்ச்சியும் சொல்வதே தி லா ஆஃப் குரோத்.
ஐந்து, த லா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. நமது வாழ்விற்கு நாம் தான் பொறுப்பு. நம் வாழ்வில் எவ்வளவு சிறிய நிகழ்வுகள் நடந்தாலும் அதற்கு நாம் தான் பொறுப்பு. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஒருவர் உங்களை தரக்குறைவாக நடத்துகிறார் என்றால் அதற்கு நீங்கள் தான் காரணம். அதற்கு நீங்கள் என்ன பதில் தரப்போகிறீர்கள் என்பதை விட உங்கள் செயல்பாடு எப்படி வெளிப்படுகிறது என்பது முக்கியமான ஒன்று. அவர்கள் உங்களை அப்படி நடத்துவதற்கு என்ன காரணம் என்று யோசித்து அதற்கான முழு பொறுப்பையும் நீங்கள் தான் ஏற்க வேண்டும். மற்றவர்களை சாக்கு காட்டி நாம் செயல்படலாம். ஆனால் அப்படி செய்வதால் நாம் எந்த மாற்றமும் அடைய இயலாது. வளர்ச்சி என்பது இருக்கவே இருக்காது. ஆறு, த லா ஆஃப் கனெக்ஷன். நம் வாழ்வில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இன்று பிடித்த வேலையை செய்கிறீர்கள் என்றால் அது உங்கள் கடந்த காலத்தின் செயல்கள்தான். பிடிக்காத வேலை செய்கிறீர்கள் என்றாலும் அதுவும் உங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் எடுத்த முடிவுதான். நிகழ்காலத்தில் என்ன செய்கிறீர்களோ அதுவே எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஏழு, லா ஆஃப் ஃபோக்கஸ். நாம் ஏதாவது ஒரு செயலில் கவனம் செலுத்த வேண்டும். மல்டி டாஸ்கிங் செய்வது நாளடைவில் நம் சிந்தனையில் தொய்வை ஏற்படுத்தும். இதனால் நாம் செயல் திறம்பட இருக்காது. எனவே ஏதாவது ஒரு செயலில் முழு கவனம் செலுத்தினால் அதில் அபரிதமான மாற்றத்தை காண முடியும். ஒரே நேரத்தில் உணவு உட்கொண்டு மொபைல் பார்ப்பது, வேலை பார்த்து கொண்டு படிப்பது, இது போன்ற செயல்கள் உங்களை ஒரு செயலில் கவனத்தை செலுத்த முடியாமல் கவனக்குறைவை ஏற்படுத்தி உங்களை செயல்பாடற்ற ஒரு நபராக மாற்றும். மேலும் அன்பு சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தும் போது கோபம், பேராசை என்பது அதிகம் வராது. அது மேலும் நம்மை மென்மையாக்கும். எட்டு, the law of giving and hospitality. சுயநலமாக இல்லாமல் மற்றவருக்கு உதவி செய்பவராக இருக்க வேண்டும். வெறும் பணம் காசு கொடுத்து உதவாமல் நமக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை மற்றவருக்கு சொல்லிக் கொடுத்து உதவலாம். கல்வி கற்றுத்தரலாம். அதை மற்றவருக்கு சொல்லித் தருவது மட்டும் இல்லாமல் அதை நாமும் நடைமுறைப்படுத்த வேண்டும். தர்மம் செய்ய வேண்டும் என்று யோசித்து கொண்டு மட்டும் இல்லாமல் அதை நடத்தி காட்ட பல செயல்களை செய்ய வேண்டும். சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக இருக்க வேண்டும். ஒன்பது, the law of here and now. கடந்த கால நிகழ்வுகள் எவ்வளவு மோசமானதாகவும் இருக்கலாம். ஆனால் அதை நிகழ்காலத்தில் எண்ணி வருந்தக்கூடாது. கடந்த காலத்தில் செய்த தவறுகளை மனதில் அசை போட்டு கொண்டு நிகழ்காலத்தை இழக்கக்கூடாது.
அதனால் எந்த மாற்றமும் நிகழாது. நிகழ்காலத்தில் நம் செயல்களை நல்ல முறையில் நிகழ்த்தி செல்ல வேண்டும். கடந்த கால நிகழ்வுகள் நாம் மாற்ற முடியாது. அதற்கான சக்தியும் இல்லை, டைம் மிஷினும் இல்லை. கடந்த கால எண்ணங்களை விலக்கி வையுங்கள். அப்போதுதான் நாம் புது எண்ணங்களை எண்ண முடியும். பத்து. The law of change. ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்வில் திரும்ப திரும்ப நிகழ்ந்தால் அது உங்கள் வாழ்வில் ஏதோ ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்வில் இந்த பிரபஞ்சம் நிகழ்த்தப் போகிறது என்று அர்த்தம். அது நல்ல நிகழ்வாகவும் இருக்கலாம், கெட்ட நிகழ்வாகவும் இருக்கலாம். நல்ல வாழ்க்கை துணை அமைவது, அதிக சம்பளம் உள்ள வேலை கிடைப்பது என எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அது எதிர்மறையான விஷயமாகவும் இருக்கக்கூடும். இதை மாற்ற வேண்டும் என்றால் நாம் நம் எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஒன்றாக இணைத்து அந்த மாற்றத்திற்கு ஏற்றவாறு அனுசரித்து தான் செல்ல வேண்டும். பதினொன்று. The law of patience and rewards. எந்த வேலையாக இருந்தாலும் அதில் கடைசி வரை நிலையாக இருக்க வேண்டும். உங்கள் இலக்குகள், கனவுகள் எதையுமே கைவிடாதீர்கள். ஒரு பெரிய விஷயத்தை அடைய பொறுமையும் உழைப்பும் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு வேலை செய்தாலும் அதில் கடைசி வரை கடினமாக உழையுங்கள். அந்த வேலையை விரும்பி சந்தோஷமாக செய்யுங்கள். நாம் உழைக்கும் உழைப்பு என்றைக்கும் வீண் போகாது. அதற்கான பலன் கட்டாயம் கிடைக்கும். பனிரெண்டு. The law of significance and inspiration. நாம் என்னதான் தனியாக சுதந்திரமாக வாழ்ந்தாலும் நம் பங்களிப்பை இந்த உலகிற்கு கொடுத்துதான் ஆக வேண்டும். நாம் செய்யும் ஒரு சின்ன செயல் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஊக்குவிப்பவனை ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவன் தேக்கு விற்பான் என்பதைப் போல நாம் ஒரு சிறுவனுக்கு சொல்லும் நல்ல ஊக்கமான வார்த்தைகள் அவன் வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம் பிறக்கும்போது ஒரு சிறப்பான திறமையுடன் தான் பிறந்திருப்போம். நம் பிறப்பிற்கென்று ஒரு நோக்கம் இருக்கும். நாம் இந்த பிரபஞ்சத்தில் நிகழ்த்த வேண்டிய பணி இருக்கும். இதை கொண்டு நாம் தனித்துவமாக வாழத்தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறோம். இந்த உலகிற்கு நீங்கள் பங்களித்தால் இந்த உலகம் உங்கள் வாழ்விற்கு ஏதாவது ஒரு பங்களிப்பை கொடுக்கும். கர்மாவின் பன்னெண்டு சட்டங்கள் சொல்லும் ஒரு நியதி. நல்ல கர்மா, கெட்ட கர்மா இரண்டும் நம் வாழ்வில் இருக்கும். எதை தேர்ந்தெடுப்பது என்பது அவரவர் கையில். நல்லதை மட்டும் செய்ய வேண்டும், நல்லதை மட்டும் பேச வேண்டும். எந்த எதிர்பார்ப்பும் இன்றி ஒரு நல்ல செயலை செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு, நிறைய பணம் தானம் செய்தால் அதைவிட அதிகம் கிடைக்கும் என்று பேராசைப்படாமல் தானம் செய்ய வேண்டும்.
நாம் தரும் சிறிய தொகை மற்றவர் வாழ்வில் பெரிய மாற்றத்தை நிகழ்த்தலாம். நாம் ஒரு வித்தையை கற்றுத்தந்தால் நமக்கு எதிரில் கடை போட்டு விடுவானோ என்ற குறுகிய எண்ணத்தில் எதையும் செய்யாதீர்கள். கெட்ட செயல்களை எக்காரணத்தை கொண்டும் யோசிக்காதீர்கள். நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும். நன்றி.